நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். மூத்த குடிமக்களுக்கான ஒரு சூப்பரான சேமிப்பு திட்டத்தை நாம் இந்த நியூஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இன்றைக்கி பங்கு சந்தைக்கு ஏற்ற இறக்கத்துக்கு மத்தியில் மக்கள் பாதுகாப்பாக சேமிப்பு திட்டங்களை தங்களோட பணத்தை முதலீடு செய்ய ஆர்வம் காட்டிட்டு வராங்க. இதை நான் கருத்தில் கொண்டு தான் வங்கிகள் மற்றும் அஞ்சல் துறை பல புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்திட்டு வராங்க. இத்தகைய திட்டங்களில் ஒன்று தான் மூத்த குடிமக்களுக்கான சேமிப்பு திட்டம். ஸோ இந்த மூத்த குடிமக்களுக்கான சேமிப்பு திட்டத்தில் 60 வயசுக்கு மேற்பட்ட யார் வேணாலும் சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிறது இதோட சிறப்பம்சம். ஸோ வாங்க இந்த நியூஸை தெளிவாக பார்ப்போம். உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய தபால் நிலையம் அல்லது வங்கிக்கு சென்று இந்த திட்டத்தில் நீங்கள் வந்து இணைஞ்சிக்கலாம். இதில் தற்போது 8% வட்டி உங்களுக்கு கொடுத்துட்டு வராங்க. இந்த வட்டி காலாண்டு அடிப்படையில் செலுத்தப்படும் வந்து சொல்கிறாங்க. இதன் வாயிலாக நீங்கள் இதில் முதலீடு செஞ்சீங்கன்னா அதிகமான லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது 5 வருஷத்தில் வட்டி மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 6 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த திட்டத்தோட பேர் பார்த்திங்கன்னா SCSS அப்படிங்கிற அந்த திட்டத்தில் முதிர்வு காலம் வந்து 5 வருஷம். நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா இன்னொரு 3 வருஷம் வந்து சேர்த்து மொத்தம் 8 ஆண்டுகளாக இந்த திட்டத்தை நீங்கள் வந்து நீட்டித்து கொள்ளலாம். ஸோ விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த திட்டத்தில் மூத்த குடிமக்கள் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான திட்டம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.